இன்னும் கொஞ்சம் இங்கிட்டு வந்து
அது
மைக் இறங்கி
அவர் பேசுவார்.
உள்ள போடியா.
என் என் சார்பு நான் என்ன சொல்லணுமோ அதை வழக்கறிஞர் சொல்றாரு.
அதாவதுங்க,
கொஞ்சம் கீழே இறங்குங்க.
கொஞ்சம் இருக்கு.
இறங்கி லைட்டா மைக்க.
இன்னைக்கு வந்து எங்களுடைய தரப்புல ரெண்டு சாட்சிகளை விசாரணை செஞ்சிருக்கோம் செஞ்சிருக்காங்க.
மறைக்கிறீங்களே.
மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இரண்டு சாட்சிகளை எங்களுடைய வழக்கிற்கு எடுத்து அவர்களை வாக்கு மூலமாக பதிவு செய்துள்ளார்கள். அடுத்த சாட்சிய விசாரணைக்காக இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கு தாக்கல் செய் வாய்தா போடப்பட்டுள்ளது. வேற என்ன சார்?
சார், அவர் சீமான் என்னுடைய மன்னிப்பு வேணும்னு நீதிமன்றத்தை கேட்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சீமான் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன சரித்திரத்தில் மன்னிப்புங்கிற வார்த்தைக்கு இடம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அது வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. முப்பதாம் தேதி டிஐஜி சார் ஆஜராகிட்டு போயிருக்காங்க. தங்களுடைய வாக்குமூலத்தை கொடுத்துருக்காங்க. நான் நிறைய அதில் சொல்லியிருக்கேன். திரும்பி அந்த அவர் வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் வந்து கடுமையான வார்த்தைகளாக பேசியிருக்கார். அதாவது நீ முடிந்தால் தண்டனை வாங்கி கொடுத்துரு பார்ப்போம். இந்த சவால் வந்து டிஐஜிக்கு விடுறாரா நீதிமன்றத்துக்கு விடுறாரான்னு தெரியல. அது எல்லா பேரும் இந்த பொது வழியில் நீங்கள் எல்லாம் உணரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, அதுக்கு நாங்கள் போகலை. காரணம், நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. நிலுவையில் உள் இருக்கும்போதே கடுமையாக நடந்து கொள்வது அவ்வளவு நல்லதல்ல. வேற என்ன சார்?
அதை பதிவு பண்ணிருக்கீங்களா சார்? அவர் அப்படி பேசினது.
ஏன்னா அதையும் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து அதாவது எங்கள் ரெண்டாவது சாட்சியில் இந்த நீதிமன்ற கணம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து நிலுவையில் இருக்கின்ற காலகட்டத்தில் இவர் என்னென்ன பேசினாருங்க என்பதையெல்லாம் நாங்கள் சாட்சியம் மூலம் பதிவு செஞ்சுருக்கோம். அந்த ஆவணத்தையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம், எழுத்து மூலமாகவும் தாக்கல் செய்வோம்.
எழுத்து மூலமா.
இல்லை தேவைப்பட்டால் நாங்கள் அந்த அந்த காணொலியை திரும்பி பென்டிரைவில் விட்டு அதுக்கான சாட்சிய ஆவணங்களோடு தாக்கல் செய்வோம்.
ஆனா இதே சீமான் வந்து ஏற்கனவே தமிழ் தாய் வாழ்த்து வந்து அவதூறா பேசியிருக்கான்னு சொல்லி தமிழ் ராஜ்யத்தில் கரூரை சேர்ந்த வழக்கறிஞர் வந்து தொடர்ச்சியா புகார் கொடுத்து,
சார்
வந்து காவல்துறையோட பணி சார். இது வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, வழக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம். வழக்கு வந்து அவர் வந்து அவருடைய நன்மதிப்பை கெடுத்திருக்கிறாரு. செக்ஷன் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பிரிவுப்படி அவர் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அவருக்கு தண்டனை பெற்று தரணுங்கிறதுல நாங்கள் முழுமையாக இருக்கிறோம். அதுக்கான சாட்சிகளை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறோம். காரணம், நீதிமன்றம் கருணையோடு அதை பரிசீலனை செய்து அதுக்கான தீர்ப்பை வழங்குவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு சார்.
சார் டிஐ
ஆனா இதுக்கு இடையில வந்து பப்பாசியோட நிகழ்வு வந்து தப்பு.
சார், அது நான் இப்போ தான் டீட்டெயிலாக திரும்பி சொல்லணும். நான் நான் உங்கள்கிட்ட இருந்து எப்படியாவது ஓடிடலான்னு பார்த்தேன், முடியல. ஒரு விஷயத்த சொல்கிறேன். After all I P S, after all ஐபிஎஸ்னால் ஐபிஎஸ்ஸை விட வேறு என்ன படிப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். சிபிஐ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றவங்க தான், இடி ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றவங்க தான். போலீஸ் காவல்துறையில் ஐபிஎஸ்ஸை விட வேறு எந்த படிப்பு அதிகமாக இருக்குது? உயர்ந்த படிப்பு எது சொல்லுங்கள் சார்? After all IPS. அப்போ ஐபிஎஸ் படித்த அனைவருக்குமே இது சவாலா? ஐபிஎஸ் படித்த படிப்பு ஃபுல்லாக மோசமான படிப்பா? ஐபிஎஸ் படித்த அடி அதிகாரிகள் யாருமே சரியில்லையா? எந்த அதிகாரத்தில் எந்த கோதாவில் அவர் பேசுகிறாருன்னு நீங்கள் அவர்கிட்ட தான் இன்னொரு முறை கேட்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐபிஎஸ்ஸை பற்றி சொல்கிறாரு. அப்போ நீ முடிஞ்சால் வாழ தண்டனை பெற்றுக் கொடு, நீ யாருக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அதுவும் ஒருமையில் அவன் இவன் என்று பேசுறது, ஒரு கண்ணிய குறைவாக திரும்பி பேசுறது. சரிங்க, ஒரு அரசியலை பற்றி சொல்கிறார். இது ஐபிஎஸ் வந்து ஒரு ஆஃப்டர் ஆல் உனக்குன்னா நீங்கள் என்ன சார் படிச்சிருக்கீங்க? திரு சீமான் அவர்கள் என்ன படித்திருக்காருன்னு தயவு செய்து இந்த பொது வழியில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க? உங்களுடைய படிப்போட குறைவாக படிச்சிருக்காரா சாரு? இந்திய அளவில் மூணாவது இடத்துல வந்தது, அதை விட நீங்கள் உயர்ந்த படிப்பு படிச்சிருந்தீங்க, தயவு செய்து சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, trichy யில் எங்கள் ஐயா நேரு, எங்கள் என்னுடைய தம்பி மகேஷ், அவங்கள விட இவர் அதிகமாக அப்படிங்கிறாரு. சார், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்து பேசி தமிழ்தாய் வாழ்த்தை நான் தூக்கி விடுவேன்னு சொல்கிறாரு. திமுக திராவிடம் திருட்டு திராவிடங்கிறாரு. ஆனால் இங்கே நேரையாவையும் மகேஷ் அண்ணனையும் பற்றி பேசுகிறாரு. உன்னுடைய நிலைப்பாடு தான் என்ன? உன்னுடைய உங்களுக்கு வந்து டிஐஜி சார் வந்து வழக்கு தாக்கல் பண்ணோடனே பித்தம் குழம்பி போய் மனநிலை பாதிக்கப்பட்டது போல் பேசுகிறார். அதனால தான் அவருக்கு என்ன பேசுகிறங்கிறதே தெரியல. ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ்ன்னு சொல்கிறது என்ன படிப்பு? இதை விட உயர்ந்த படிப்பு வேறு என்ன இருக்குங்கிறத தயவு செய்து சீமான் அவர்கள்ட்ட நீங்கள் கேட்டு எங்கள்கிட்ட சொல்லுங்கள்.
சார், ஒரே கொஸ்டின் சார். அவர் டிஐஜியும் சீமானும் பொதுவெளியில பேசுறது நல்லதில்லை. அவர் டிஜிபி டிஐஜி சார், நீங்க சொல்லுங்க.
அவரு சொல்றாரு.
இல்லை இல்லை, அது நான் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, அவரை தேவையில்லாமல் இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப நேரமாக காத்திருக்கிறீங்கிறதுக்காக தான் சார் வந்து இங்கே நின்று உங்களை மதித்து போகிறாரு. இந்த நீதிமன்றத்துக்கு சார் வர வேண்டிய அவசியமே இல்லை. அவர் புகார்தாரர், புகார்தாரர் வந்து எல்லா வாய்தாக்களும் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கணம் நீதிமன்றத்தை மதித்து நீதிமன்றத்திற்கு உரிய மரியாதை வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அன் அன்னைக்கே முப்பதாம் தேதி என்னிடம் சொன்னார், ஒவ்வொரு வாய்தாவையும் நான் க சரியாக வந்து விடுவேன், நீங்கள் வழக்கை சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் அவர் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த யாரை வைத்து பேசுவது நீங்கள் சொல்கிறீங்க, அதை ஒரு உயர் அதிகாரிகளை வைத்து பேசணும்னு, அதுக்கான சாத்தியக்கூறே இருக்குதான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் போய் பேட்டி எடுக்கிறீங்க அவர்கிட்ட, உங்களுக்கு முன்னாடி தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கான ஆயத்தம் எது இருக்கா? நான் பார்த்துக்கிறேன், நீ போற்றியா, நீ வழக்கு போற்றுவியா, தண்டனை வாங்கி கொடுத்துருவியான்னு சொல்கிறாரு. இதில் எந்த விதத்தில் வந்து அவர் கூட இனி வந்து நாங்கள் வந்து போனாலும் அவர் வந்து அதை வளர்த்துக்கிட்டே தான் இருக்கார். அதில் சாத்தியக்கூறு இருக்காங்கிறத நான் உங்களுடைய யூகத்துக்கு விட்டுறேன். நான்
அது ஓய்வு வரைக்கும் என்ன சட்ட போராட்டம் தொடரும்னு சார் சொல்லியிருக்காரு. அந்த நிலைப்பாட்டுல இருந்து மாற்றம் இருக்கா இல்லை அதே நிலைப்பாடு தானே சார்?
சார், எங்களோட நிலைப்பாடு கனம் நீதிமன்றத்தில் இதில் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கறனால நாங்கள் இப்போ பொது வழியிலே கருத்து சொல்கிறதுக்கே நாங்கள் அதை விரும்பலை சார். இதில் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். அதாவது ஐபிஎஸ் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் ஐபிஎஸ் பக்கத்தில் இருக்கார். அவங்க வந்து புதுக்கோட்டையில் அவங்க இருந்தாங்க, இவர் திருச்சியில் இருந்தார். அதே டிஐஜி ஆனோடனே இவர் அங்கேயே இருப்பார், அவர் வந்து அவங்க வந்து டி திண்டுக்கல் போவாங்கன்னு சொல்கிறாங்க. கணம் நீதிமன்ற மாண்புமிகு நீதி அரசர்கள் இந்த திருச்சி வரலாற்றில் கூட மாவட்ட நீதிபதியாக இருந்தவர்கள் அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் மாவட்ட நீதிபதியாக இருந்து இருவருமே ஒரே நேரத்தில் மாண்புமிகு நீதி அரசர்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக நீதிபதிகளாக பதவியேற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜிஓ இருக்குது, ஒரு ஆக்ட் இருக்குது. இதையெல்லாம் மறந்து பொதுவெளியில் அநாகரிகமாகவும் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பக்கூடிய விதத்திலும் அவர் தொடர்ந்து கண்ணிய குறைவாக ஒரு அடிப்படை அடிப்படை டேஸ் விட்டு நான் சொல்கிறேன், அடிப்படை அறிவு இல்லாமல் பேசுபவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு பதில் சொன்னாலும் அது பிரயோஜனமாகாது.
Thank you.
நன்றி.
நன்றி.